சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். ரஷ்ய போர்க்கப்பல்கள் கியூபாவில் நிற்பதற்கு பதிலடியாக அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல் சுற்றி வளைக்கும் இஸ்ரேலிய ராணுவ டாங்கிகள், மரணத்தையும் பட்டினியையும் எதிர்கொள்ளும் மக்கள். செங்கடலில் கிரீஸ் சரக்கு கப்பல் மீது வெடிகுண்டு தாக்குதல், ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அட்டூழியம். காசா குழந்தைகளின் பட்டினியை செயல்படுத்துவதை நிறுத்த பைடனுக்கு அமெரிக்க முஸ்லிம் குழு அழைப்பு. daiwan எல்லைக்குள் பறந்த சீன விமானங்களால் போர் பதற்றம். இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்ய போர்க்கப்பல்கள் கியூபாவில் நிற்பதற்கு பதிலடியாக அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல் குவாண்டனாமோ விரிகுடாவிற்குள் நுழைந்தன. கரீபியனில் திட்டமிடப்பட்ட ராணுவ பயிற்சிகளுக்காக ரஷ்ய போர்க்கப்பல்கள் கியூபாவிற்குள் நுழைந்த மறுதினம் அமெரிக்க கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று கியூபாவின் குவாண்டனாமோ விரிகுடாவிற்குள் சென்றுள்ளது. ரஷ்ய போர்க்கப்பல், அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல், எண்ணெய் டேங்கர் மற்றும் மீட்பு இழுவை கப்பல் ஆகியன கரீபியனில் ராணுவ பயிற்சியை மேற்கொள்ளும் அதேவேளை கியூபாவில் உள்ள அமெரிக்க தளத்திற்கு அருகே உள்ள நீர்நிலைக்குள் அணுசக்தியால் இயங்கும் விரைவு தாக்குதல் நீர்மூழ்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹெலினா சென்றுள்ளது. மற்ற அமெரிக்க கப்பல்களும் ரஷ்ய பயிற்சிகளை கண்காணித்து வருகின்றன. இது அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாக இல்லை என்று பென்டகன் அதிகாரிகள் கூறுகின்றனர். உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவை பாதுகாக்க Russia விற்குள் தாக்குதல் நடத்த america வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி ஜோ பைடன் உக்ரைனுக்கு அங்கீகாரம் அளித்த இரண்டு வாரங்களுக்குள் கியூபாவிற்கு ரஷ்ய கப்பல்கள் சென்றுள்ளன. ரஃபா நகரத்தை இஸ்ரேலிய ராணுவ டாங்கிகள் குறிவைத்து வரும் நிலையில் அங்கிருந்து தப்பிக்கும் மக்கள் மரணத்தையும் பட்டினியையும் எதிர்கொள்வதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபா பகுதியை ஹெலிகாப்டர், ட்ரோன் மற்றும் ராணுவ டாங்கிகளால் இஸ்ரேலிய ராணுவம் தீவிரமாக தாக்கி வருகிறது. இது மட்டுமின்றி ரஃபா நகரம் இதுவரை எதிர்கொண்டிராத மிக மோசமான தாக்குதல் இதுவென்றும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நெருக்கடியான சூழலில் அங்குள்ள மக்கள் உணவு, குடிநீர் அல்லது குடியிருப்பு வசதிகள் ஏதுமற்ற பகுதிக்கு தப்பிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ஜூலை மாதத்தின் நடுப்பகுதியில் மரணத்தையும் பட்டினியையும் எதிர்கொள்வார்கள் என்று ஐக்கிய நாடுகள் மன்றம் எச்சரித்துள்ளது. இதனிடையே ரஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவின் ஆயுத விநியோகத்தை நிறுத்துவேன் என்று ஜோ பைடன் எச்சரித்திருந்தார். ஆனால் திட்டமிட்டபடியே தாக்குதலை முன்னெடுக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அமைச்சரவையும் முடிவு செய்துள்ளது. ரஃபா தொடர்பில் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் ஆயுத விநியோகத்தை குறைக்கவில்லை என்றே தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் ராணுவத்திற்கு எதிராக தாங்கள் போராடி வருவதாக ஹமாஸ் படைகள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஒன்பது மாதங்களாக தொடர்ந்து வருகிற நிலையில் இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் ஏமனை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் மற்றும் அந்த நாட்டுடன் தொடர்புடைய சரக்கு கப்பல்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஏமன் நாட்டிற்கு அருகே செங்கடலில் சென்று கொண்டிருந்த கிரீஸ் நாட்டிற்கு சொந்தமான சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று தாக்குதல் நடத்தினர். அதாவது மலேசியாவில் இருந்து இத்தாலியை நோக்கி ஏடன் வளைகுடா பகுதி சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது ஏமனின் கணிசமான பகுதிகளில் ஆட்சி செலுத்தி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் அந்த கப்பல் தீப்பிடித்ததாக பிரிட்டன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏமனின் ஹுதைதா துறைமுகத்திலிருந்து மேலும் ஒரு ஏவுகணை வீசப்பட்டாலும் அது அந்த கப்பலுக்கு அருகே விழுந்ததாக ராணுவம் கூறியது. வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ஆளில்லா படகை சரக்கு கப்பல் மீது மோத செய்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த வெடிகுண்டு தாக்குதலில் சரக்கு கப்பலுக்கு என்ன ஆனது, அதில் உள்ள மாலுமிகளின் கதி என்ன என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. இதற்கிடையில் காசா குழந்தைகளின் பட்டினியை செயல்படுத்துவதை நிறுத்த பைடனை அமெரிக்க முஸ்லிம் குழு அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் அழைப்பு விடுத்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் தலைவர் இந்த வாரம் காசாவில் ஐந்து வயதிற்குட்பட்ட எண்ணாயிரம் பலஸ்தீன குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று எச்சரித்துள்ளார். சமீபத்தில் உலகத்தின் கண்களுக்கு முன்பாக நடக்கும் மிக காட்டுமிராண்டித்தனமான அட்டூழியங்களில் ஒன்றிற்கு நமது அரசாங்கம் உடந்தையாக உள்ளது என்று அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் துணை நிர்வாக இயக்குனர் எட்வர்ட் அகமது மிட்செல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கத்தின் இனப்படுகொலை மற்றும் இன சுத்திகரிப்பு பிரச்சாரத்திற்கு பைடன் நிர்வாகத்தின் ஆதரவின் காரணமாக காசாவில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இப்போது பட்டினியை எதிர்கொள்கின்றனர் என்பதை உலக சுகாதார அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். போதும் போதும் ஜனாதிபதி பைடன் இந்த அட்டூழியத்தை செயல்படுத்துவதை நிறுத்தவும் அமெரிக்க செல்வாக்கை பயன்படுத்த தொடங்கவும் இஸ்ரேலிய அரசாங்கத்தை அதன் இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வரவும் கட்டாயப்படுத்த வேண்டிய நேரம் இது என தெரிவித்துள்ளது. மேலும் காசா மீது இஸ்ரேல் நடத்திய எட்டு மாத கால போரை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்பெயின் வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் ஒரு செய்தி மாநாட்டில் நீண்ட காலமாக சர்வதேச சமூகம் வேறு வழியை பார்த்தது. இந்த மோதலை தீர்க்காமல் நாம் அமைதியாகவும் ஸ்திரத்தன்மையுடனும் வாழ முடியும் என்று அது நினைத்தது. இந்த எட்டு மாதங்களில் என்ன நடந்தது என்பது உலகின் கண்களை திறந்துவிட்டது. ஹமாஸ் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் ஸ்பெயின் பிரதமர் சான்செஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். திங்களன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் போர் நிறுத்த திட்டத்தை அங்கீகரிக்கும் அதன் முதல் தீர்மானத்தை பெருமளவில் அங்கீகரித்தது. ஆனால் இஸ்ரேலோ அல்லது ஹமாஸோ அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் daiwan எல்லைக்குள் பறந்த சீன விமானங்களால் அங்கு போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு daiwan அதிபர் லாய் சிங் தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த daiwan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தனி நாடாக பிரிந்தது. ஆனால் தைவானை இன்னும் தங்களது ஒருங்கிணைந்த பகுதி என சீனா கூறி வருகிறது. மேலும் அதனை மீண்டும் தங்களுடன் இணைக்கவும் சீனா துடிக்கிறது. எனவே தைவானுடன் தூதரகம், வணிகம் என எவ்வித உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா மற்ற நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனை பொருட்படுத்தாத america தனது நாட்டின் பிரதிநிதிகளை தைவானுக்கு அனுப்பியது. இது சீனாவின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. இதனால் daiwan எல்லையில் அவ்வப்போது போர் பயிற்சி நடத்தி பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்க தயார் என தைவானும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த மாதம் தைவானில் அதிபர் தேர்தல் நடைபெற்றது. இதில் சீன ஆதரவு பெற்ற ஹவ்ஜோ ஹி மற்றும் ஆளுங்கட்சி சார்பில் லாய் சிங் தே ஆகியோர் போட்டியிட்டனர். எனினும் ஆளுங்கட்சியே மீண்டும் வெற்றி பெற்று லாய் சிங் தே அதிபராக பதவியேற்றார். இதனை அடுத்து daiwan எல்லையில் china மீண்டும் போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. அதன்படி கடந்த ஒரு நாளில் daiwan எல்லையில் ஏழு போர்க்கப்பல்கள் மற்றும் இருபத்தி மூன்று போர் விமானங்கள் கண்டறியப்பட்டன. அவை daiwan எல்லையில் பல்வேறு போர் பயிற்சிகளை மேற்கொண்டன. அவற்றில் பத்தொன்பது விமானங்கள் இரு நாடுகளின் எல்லையை தாண்டி தைவானுக்குள் பறந்து சென்றதாக ராணுவ அமைச்சகம் கூறியது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு daiwan அதிபர் லாய் சிங் தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ஜப்பான் இடையே பத்து ஆண்டுகால பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. உக்ரைனுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பத்து வருட கால பாதுகாப்பு ஒப்பந்தம் ஜி செவன் உச்சி மாநாட்டில் கையெழுத்திடப்பட்டது. உக்ரைன் Russia வால் ஆக்கிரமிக்கப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட அதன் நட்பு நாடுகளின் நீண்டகால ஆதரவை உறுதியளிக்க பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜப்பான் உக்ரைனுக்கு நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களை வழங்கும் மற்றும் ஒப்பந்தத்தின் முழு பத்து ஆண்டு காலத்திலும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு உதவி, மனிதாபிமான உதவி, தொழில்நுட்பம் மற்றும் நிதி ஒத்துழைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.